Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 2 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் கோாிமேடு பஸ் ஸ்டாப்லேருந்து உயிரியல் பூங்கா போகிற ரோட்டில் கிரீன் கார்டனில் இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1750 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 1750 சதுரடிங்க. அகல நிலம் உங்களுக்கு 20க்கு 89 அந்த அகல நிலத்தில் இருக்குங்க. அப்ரூவல் பிளாட்டுங்க. பிளாட்டு தெற்கு திசைங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 2300 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரடி ரேட்டு 2300 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் கோாிமேடு பஸ் ஸ்டாப்லேருந்து உயிரியல் பூங்கா போகிற ரோட்டில் கிரீன் கார்டனில் இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1750 சதுரடிங்க. தெற்கு திசைங்க. அப்ரூவல் பிளாட்டுங்க. பிளாட்டு அப்ரூவலுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 2300 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிவிட்டு அப்பப்போவே இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலரோட வித்துருதுங்க. ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு மேலே போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இந்த ஒரு வீட்டு மனை சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல இருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.